மனிதனாக மதிப்பதற்கே கற்றுக் கொடுப்பதற்கு ஒரு இயக்கம் தேவைப்பட்டது என்று சொன்னால் அப்படிப்பட்ட இயக்கம்தான் சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் தோன்றிய பிறகுதான் நாம் மனிதன் என்பதே புரிந்து கொள்வதற்கு வாய்ப்பாக இருந்தது. அதற்கு முன்பாக நம்மை நாமே இழிவானவர்களாக, தீண்டத்தகாதவர்களாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, பிற்படுத்தப்பட்டவர்களாக, மிகவும் பிற்படுத்தப்பட்டவர்களாக புரிந்து கொண்டிருந்த ஒரு சமூகத்தை நீயும் மனிதன்தான் என்று கற்பித்ததே சுயமரியாதை இயக்கம்தான். யாரா படிக்கணும் அதுக்கு ஒரு சட்டம் சட்டம் வச்சிருந்தான். படிப்பதற்கென்று ஒரு சாதிக்கு மட்டும் உரிமை, எல்லாரும் படிச்சிட முடியாது. கல்வி மறுக்கப்பட்டது. கல்வி மறுக்கப்பட்டது மட்டுமல்ல, நீ அந்த புத்தகத்தை பார்ப்பதற்கு கூட தகுதியற்றவனாக இருந்தாய். நாம் இருந்தோம். நம்முடைய காதுகளிலே ஈயம் காய்ச்சி ஊற்றப்பட்டது, நம்முடைய நாக்குகள் அறுக்கப்பட்டன. படிப்பதற்காக இத்தனை பெரிய போராட்டம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு லட்சக்கணக்கான மாணவர்கள் தொடர்ந்து படித்துக் கொண்டிருக்கிறார்கள். நான் முதல்வர் என்று கம்பீரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் அதற்கு வித்திட்டது சுயமரியாதை இயக்கம். கல்வி பெறக்கூடிய உரிமை கொடுத்தது இந்த இயக்கம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு இங்கே பெண்கள் சிலராக அமர்ந்திருக்கிறார்கள். சாதியிலே கீழான சாதி என்று சொல்லக்கூடிய சாதியில் கூடிய பெண்களுக்கு என்ன உரிமை இருந்ததோ அதே உரிமைதான் சாதியிலே மிக மேல் சாதி என்று சொல்லக்கூடிய பேசக்கூடியவர்களுடைய பெண்களுக்கும் இருந்தது. சாதிகளிலே கீழ் சாதி மேல் சாதி இருக்கலாம், ஆனால் பெண்களுக்கு என்று ஒரே சாதி தான். இருப்பதிலே மிகப்பெரிய கீழ் சாதி பெண் தான். பெண்களுக்கு வீட்டை விட்டு வெளியே வருவது கூட அனுமதி கிடையாது. ஆனால் இன்றைக்கு ஐம்பது விழுக்காடு பெண்களுக்கு இடஒதுக்கீடு. சட்டமன்றத்திலே, நாடாளுமன்றத்திலே, உள்ளாட்சி மன்றத்திலே பெண்களுக்கு சம உரிமை யார் கொடுத்தது? சுயமரியாதை இயக்கம் கொடுத்தது. ஆக சமூகத்தில் சரிபாதியாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு மறுக்கப்பட்ட வாய்ப்பை வென்று தந்த இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். இதற்கு நூற்றாண்டு கொண்டாடாவிட்டால் எதற்கு நாம் நூற்றாண்டு கொண்டாடுவது? கல்வி கிடைத்தது, சம உரிமை கிடைத்தது, நடமாட வாய்ப்பு கிடைத்தது, படிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது, வேலைக்கு செல்வதற்கு வாய்ப்பு கிடைத்ததா? நீங்க சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைக்கு நம்முடைய ஊரிலே பார்த்தீர்கள் சொன்னால் ஆயிரம் மக்களுக்கு நூறு பேர் அரசு பணியில் இருக்கிறார்கள். மீதி தொள்ளாயிரம் பேரும் ஏதோ ஒரு பணியை செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் எந்த பள்ளிக்கும் எந்த பணிக்கும் செல்வதற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்ட காலத்தில் தான் இடஒதுக்கீடு என்கின்ற மிக ஒரு அற்புதமான திட்டத்தை கொண்டு வந்து அனைவருக்கும் அனைத்தும் என்கின்ற திட்டத்தை கொண்டு வந்து இடஒதுக்கீடின் பயனாக இன்றைக்கு நூற்றுக்கணக்கானவர்கள், லட்சக்கணக்கானவர்கள் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இருபத்தைந்து லட்சம் பேர் இன்றைக்கு அரசு பணியில் இருக்கிறான்னு சொன்னா இருபத்தி லட்சம் லட்சம் பேர்ல இருபத்தி நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரம் பேர் ஒடுக்கப்பட்ட, தாழ்த்தப்பட்ட, பிற்படுத்தப்பட்ட மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு காலத்தில் நூறு பேர் வேலை செய்யறான்னா அதுல அஞ்சு பேர் கூட இருக்க மாட்டான். எஸ்சியோ எஸ்டியோ பிசியோ எம்பிசி இருப்பதற்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய நூறு பேரில் தொண்ணூத்தி ஐந்து பேர் எஸ்சி எஸ்டி பிசி எம்பிசி என்று சொன்னால் இதற்கு வித்திட்டது யார்? இந்த புரட்சியை கொண்டு வந்தது யார்? அதுதான் சுயமரியாதை இயக்கம். ஆக படிப்பதற்கு வாய்ப்பில்லை, வேலைக்கு வாய்ப்பில்லை, நடமாட வாய்ப்பில்லை, இப்படி எல்லாம் இல்லாத வாய்ப்புகள் எல்லாம் அடித்து நொறுக்கி அத்தனை வாய்ப்பையும் நமக்கு பெற்றுத்தந்து நம்ம எல்லாம் சக மனிதர்களாக, மற்றவர்கள் மதிக்கக்கூடிய மனிதர்களாக வாழ வைத்ததுதான் சுயமரியாதை இயக்கம். இன்னைக்கு தேநீர் கடை பார்த்தா பாப்பர் வீட்டில் மட்டும் நூற்றுக்கணக்கான தேநீர் கடை இருக்குது. அன்றைக்கு ஊரிலே இருக்கக்கூடிய தேநீர் கடைகளை போய் அத்தனை பேர் சமமாக தேநீர் சாப்பிட முடியுமா? ஒரு டீ வக்குண்டா? வாய்ப்புண்டா? இல்ல. இந்த இடத்திலே நாய்களுக்கும் ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் இடமில்லை என்று போட்டான். இங்கே பல்லனுக்கும் பறையனுக்கும் சக்கிலிக்கும் வேறு சூத்திரர்களுக்கும், சூத்திரனா தேவையா பையன், அப்படி ஒரு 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 குறிப்பிட்ட மக்களை அடக்கி வைத்த சமூக சமூகம். இன்றைக்கு பிசி என்று நாம் பெருமையாக பேசிக் கொண்டிருக்கின்றோம், ஓபிசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம், எம்பிசி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். உனக்கு என்ன பேர் வச்சான்? அன்றைக்கு சூத்திரன் பேர் வச்சான். சூத்திரர்களுக்கும் பஞ்சமர்களுக்கும் இங்க இடம் கிடையாதுன்னு சொன்னான். எங்க டீ கடையில் நம்ம காசை கொடுத்து நாம டீ குடிக்கணும்னு சொன்னா அதுக்கு என்ன கிடையாது? அங்க உங்களுக்கு இடம் கிடையாது. ரட்டை டம்ளர் முறை. டம்ளர்ல கூட அவன் டீ ஊத்த மாட்டான். ஒரு நீளமான ஒரு ஒரு கொம்பு இருக்கும். அந்த கொம்புக்குள்ள போய் என்ன பண்ணுவீங்க? நீட்டு கிளாஸ் வச்சு நீட்டணும். அந்த கிளாஸ்ல என்ன பண்ணுவான்? டீயை ஊத்துவான். அதை நம்ம குடிக்கணும். சொந்த பணத்திலே நாம் டீ குடிப்பதற்கு கூட ஒடுக்கப்பட்டவங்களா அவன் போடுறான். இங்கே பஞ்சமர்களுக்கும் சூத்திரர்களுக்கும் இடம் கிடையாது போடுறான். அப்படி இருந்த சமூகத்தை இன்றைக்கு மாற்றி அமைத்து எல்லா இடங்களிலும் எல்லாரும் உட்காரலாம். சூத்திரர்களும் பஞ்சமர்களும் இன்றைக்கு இந்தியா முழுக்க உரிமை பெற்றிருக்கார்கள் சொன்னா அதற்கு விதை போட்ட இயக்கம் தான் சுயமரியாதை இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு பேர் இயக்கத்துக்கு இன்றைக்கு நூற்றாண்டு. இந்த நூற்றாண்டில் நடந்த மாற்றங்களை சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த நூற்றாண்டில் மிகப்பெரிய புரட்சி நடந்திருக்கிறது. வாக்களிக்க உரிமை உண்டா? வக்கற்ற மக்களை நமக்கு வாக்களிக்க உரிமை உண்டா?
வாக்களிக்க கூட உரிமை கிடையாது. ஓட்டு இன்றைக்கு விலைவாசப்படுகிறது சொல்றான். அன்றைக்கு ஓட்டு போடுறதுக்கே உரிமை கிடையாது நமக்கு. இந்த உரிமையை யார் பெற்றுக் கொடுத்தது? சுயமரியாதை இயக்கம். சுயமரியாதை இயக்கம் இங்கே தோன்றாவிட்டால் வாக்களிக்க கூட உரிமை கிடையாது. நம்ம யாரும் தேடி வந்து பார்த்துக்க மாட்டான். ஆக இப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை சமூகத்தில் விதைத்தது யாருன்னு சொன்னா சுயமரியாதை இயக்கம். எனவேதான் சுயமரியாதை இயக்கத்தை தூக்கி பிடித்து தந்தை பெரியார் அவர்கள் காங்கிரஸ் இருந்து வெளியேறி நீதி கட்சியை ஆதரிக்கிறார். வகுப்புவார் இடஒதுக்கீடு, வகுப்புவாரி உரிமை சிந்தித்து பார்க்க வேண்டும். காங்கிரஸ் கட்சியில் அன்றைக்கு தலைவர் பதவிக்கு வகுப்புவாரி ஒரு இடஒதுக்கீடு கேட்கிறாங்க, பொறுப்புக்கு கேட்கிறாங்க. அன்றைக்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டது. சுயமரியாதை இயக்கத்துடைய நூற்றாண்டு விழா கொண்டாடப்படுகிற தருணத்தில் தான் காங்கிரஸ் பேரியக்கத்துடைய தலைவராக, அகில இந்திய தலைவராக ஒரு ஒடுக்கப்பட்ட தாழ்த்தப்பட்ட தலைவர் இருக்கிறார்னு சொன்னா அது யார் போட்ட, யார் செய்த புரட்சின்னு சொன்னா அதுதான் சுயமரியாதை இயக்கத்தின் புரட்சி. எந்த காங்கிரஸ் பேர் இயக்கம் தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லைன்னு சொன்னிச்சோ அதே காங்கிரஸ் இயக்கம் இன்றைக்கு ஒரு தாழ்த்தப்பட்டவரை தன்னுடைய அகில இந்திய தலைவராக அங்கீகரித்திருக்குன்னு சொன்னா அதுதான் சுயமரியாதை இயக்கத்துடைய வெற்றி. திராவிட முன்னேற்ற கழகம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று இயக்கங்கள் மாறி மாறி வரலாம். ஆனால் எல்லா இயக்கங்களும் நம்முடைய சுயமரியாதைக்காக, நம்முடைய வளர்ச்சிக்காக தொடர்ந்து திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் அடிப்படை விதை போட்டது யார்? சுயமரியாதை இயக்கம். இந்த சுயமரியாதை இயக்கம் இல்லை என்று சொன்னால் நமக்கு சுயமரியாதையே கிடைத்திருக்காது. நாம் நம்மை பற்றிய அந்த கீழான சிந்தனையிலிருந்து வெளியேறி நம்மை நாமே செதுக்கிக் கொள்வதற்கு வாய்ப்பு நல்கிய ஒரு பேர் இயக்கம் தான் இந்த சுயமரியாதை இயக்கம். எனவே அந்த இயக்கத்தில் நூற்றாண்டு விழா என்பது ஏதோ ஒரு விழா அல்ல. இது நமக்கான விழா, நம் மக்களுக்கான விழா, நம் மண்ணுக்கான விழா, திராவிட இயக்கத்துக்கான விழா, இந்த மண்ணில் பிறந்த ஒவ்வொரு மக்களுக்குமான விழா. இன்றைக்கு என்ன உணவு உண்ண வேண்டும், எப்படிப்பட்ட வாழ்வை வாழ வேண்டும் என்றெல்லாம் யார் தீர்மானிக்கிறார்கள்? நமக்கு நாமே தீர்மானித்துக் கொள்கின்றோம். இப்படிப்பட்ட உண்ணும் உணவில் கூட வேறுபாட்டை அடங்கி வச்சான். இன்றைக்கெல்லாம் இப்படிப்பட்ட மிகப்பெரிய மாளிகைகள், அடுக்கு மாளிகைகள்லாம் வந்திருக்குது. அன்னைக்கு அப்படி வாழ முடியுமா? அப்படி நமக்கு வாய்ப்பு கிடைச்சதா? அப்படிலாம் வாய்ப்பு இல்லை. குடிசை கூட நமக்கு கிடையாது. ஒண்ட இடமில்லை, ஒதுங்க இடமில்லை, வாழ இடமில்லை, வழியற்றவர்களாக நாதியற்றவர்களாக இருந்தோம். ஆனால் இந்த இயக்கம் நமக்கெல்லாம் ஒரு மிகப்பெரிய வழியை காட்டியது. தந்தை பெரியார் காட்டிய வழியில் சுயமரியாதை வழிபோட்ட பிறகுதான், புரட்சியாளர் அம்பேத்கருடைய கொள்கைகளை சமூகம் புரிந்து கொண்ட பிறகுதான் இப்படிப்பட்ட மாற்றம் வந்திருக்கிறது. மனிதனை மனிதனாக வாழ விடுகின்ற தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும் போராட்டம் செய்யாமல் இருந்திருந்தால், சுயமரியாதை இயக்கத்தை தூக்கி பிடிக்காமல் இருந்திருந்தால் இப்படிப்பட்ட மாற்றம் மண்ணில் வந்திருக்காது. எனவே இப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உண்டாக்கி நாம் இன்றைக்கு இந்த சமூகத்தில் நம்மை நாமே அங்கீகரித்துக் கொள்கிறோம் என்று சொன்னால் அதற்கு ஒரே காரணம் சுயமரியாதை இயக்கம் மட்டும்தான்.
சுயமரியாதை இயக்கத்துக்கு நூற்றாண்டு விழா சரி, குடியரசு இதழுக்கு எதற்கு ஒரு விழா? யாரெல்லாம் பத்திரிகைக்காரனா இருந்தான்? பார்ப்பனர்களை தவிர இங்க வேறு யாரும் பத்திரிகை நடத்த முடியாது. அப்படி பத்திரிகை நடத்தா பத்திரிகை வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. அப்படி அப்பதான் பெரியார் சொல்றாரு, ஏ அவன் பத்திரிகை நான் வாங்க மாட்டேன், எனக்கான ஒரு பத்திரிகை நடத்துவேன், அதை எவன் படிக்கிறான் நானே படிச்சு கிழிச்சு போடுவேன்னு சொன்னார். அந்த குடியரசு பத்திரிகை மட்டும் வராமல் இருந்திருந்தால் இந்த சமூக புரட்சிக்கு, இந்த சமூக சிந்தனைக்கு ஓர் வழிகோல் கிடைத்திருக்காது, ஒரு விதை கிடைத்திருக்காது. அப்படி குடியரசு இதழ் மூலமாக அவர் செய்த புரட்சியால் தான் தமிழ்நாட்டில் தொடர்ந்து இன்றைக்கு வரை, இன்றைக்கு மட்டுமல்ல, சுயமரியாதை இயக்கம் போட்ட விதையால் இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணிலே திராவிட பல்லாயிரம் ஆண்டுகள் இந்த மண்ணிலே திராவிட இயக்கம் மட்டும்தான் ஆட்சி புரியும், ஆட்சி புரிய வைப்போம். அப்படி ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தது சுயமரியாதை இயக்கமும் குடியரசு இதழும். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கிறது, நாளைக்கும் இருக்கும். இல்லாவிட்டால் இன்னொரு திராவிட இயக்கம் மட்டும்தான் இந்த மண்ணை ஆட்சி புரியும். வேறு எந்த காவி சிந்தனைக்கும் இங்கே இடம் கிடையாது, எந்த சனாதன சிந்தனைக்கும் இடம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தத்துவத்தை, திராவிட தத்துவத்தை, சமூக நீதி தத்துவத்தை, சமத்துவ தத்துவத்தை இந்த மண்ணுக்கு தந்த இயக்கம் சுயமரியாதை இயக்கம், குடியரசு இதழ். அந்த நூற்றாண்டை நாம் கொண்டாடுவோம், பாராட்டுவோம், பின்பற்றுவோம். தந்தை பெரியார் வாழ்க, புரட்சியாளர் அம்பேத்கர் வாழ்க என்று சொல்லி வாய்ப்பு நன்றி பாட்டு விடைபெறுகிறேன். நன்றி.